ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கான vlog பார்த்துட்டிங்கன்னா லாஸ்ட்டு சாட்டர்டே அன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத 2 நாளத்தோட வீடியோவை சேர்த்து போட்டிருக்கேங்க. நிறைய பேர் வந்து செடியெல்லாம் மாற்றிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கரெக்டாக நோட் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, பார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மண்ணெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. ஸோ அதனால சின்ன சின்ன பூச்செடிகள் மாற்றிருக்கேன். மேஜரான பிளான்ஸ் மாற்றல, குட்டி குட்டி பாக்ஸஸில் இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் மாற்றிருக்கேன். புது பிளான்ஸ் நிறையா வாங்கியிருக்கேன். நான் கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோ இதுக்காக போடுறேன், என்னெல்லாம் பண்ணேன், எதனால வந்து நான் செடியெல்லாம் மாற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தப்ப இருந்து எனக்கு வந்து இந்த கார்டனிங் இதில் எல்லாமே எனக்கு மைண்டு போகலை. அப்பாவோட இதுலேயே பிஸியாக இருந்ததுனால இதெல்லாம் யோசிக்கவே இல்லைங்க. பூ கூட இந்த பூக்கள் வந்து கொஞ்ச நாள் எடுக்காமல் செடி அப்படியே ரொம்ப ட்ரை ஆன மாதிரி இருந்துச்சு. ஆனால் பழைய படிக்கும் வந்துட்டு கொஞ்சம் நம்ம மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணுறதுக்கு எனக்கு பிளான்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கோவமாக இருக்குது, இல்லை ரொம்ப வந்து சேடாக இருக்குன்னா கொஞ்ச நேரம் உட்காந்து பூக்கள் பூக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி செடிகளை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ப்ளசண்ட்டாக ஃபீல் ஆகும். மைண்டு கண்டிப்பாக பயங்கர சேஞ்சஸ் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு பூச்செடி வளர்த்தி அந்த செடியிலேருந்து வரக்கூடிய பூ நமக்கு ஸ்பெஷலாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு ரோஸ் வளர்த்தி அது தலையில் வைக்க ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு ரோஸ் பிளான்ட்டில் ரோஸை பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ சீக்கிரம் எந்த பூவையுமே பறித்து என் தலையில் வைக்கிறதுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. பட் வந்து நிறைய பேர் அதை வந்து விரும்புவாங்க. ஜாதி முல்லையெல்லாம் பூத்துச்சுன்னா எடுத்து கட்டி நம்ம தலையில் வச்சுக்கலாம் அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து லேடிஸ் வந்து அதை ஃபாலோ பண்ணலாம். நமக்கு வந்து ஒன்லி குக்கிங்கு, வீட்டை மெயின்டைன் பண்ணுறது இது மட்டும் ஒர்க் இல்லைங்க. நம்மளே நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு கார்டனிங் வந்து ஒரு செமையான ஸ்ட்ரெஸ் பஸ்டர். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களை சுற்றி உங்கள் வீட்டுக்குள்ளேயுமே நிறைய பிளான்ஸ் வச்சுக்கோங்க. இன்டோர் பிளான்ஸும் வச்சுக்கலாம். அதே மாதிரி oxygen purifier plants, air purifier பிளான்ஸும் வளர்த்துறக்கு இஷ்டம் இருந்தால் அதுவுமே வைக்கலாம். இன்றைக்கி மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து தூங்கவே இல்லை. நைட்டெல்லாம் பாப்பா வந்துட்டு ஃபீவராக இருந்ததுனால அவளை பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஸோ மார்னிங் 5:30 போல் அவள் தூங்கினா, சரி அவள் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டு நான் ரெகுலர் டே ஆன ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. எனக்கு இந்த மாதிரி வந்து திடீர்னு ஸ்லீப் வந்து டிஸ்டர்ப் ஆனால் கண்டினியூஸாக தூக்கம் வராது. அன்னைக்கான டே ஒர்க் அப்படியே ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். உருட்டாமல் மெதுவாக செஞ்சுட்டு இருந்தேன். உள்ள பெட்ரூமில் பாப்பா, அம்மா, தம்பி 3 பேரும் தூங்கிட்டு இருந்தாங்க. அதனால் அமைதியாக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எனக்கு டான்ஸ் கிளாஸஸ் இருந்துச்சு. அதனால் காலையில் டிஃபன் செஞ்சு வச்சிடலாம், அம்மா எந்திரிச்சிட்டு அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டுட்டு செஞ்சுக்கலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, காலையில் வந்து ஒரு 5:30 அந்த டைம்லேயே நான் வந்து தீபம்லாம் பருத்தி வச்சுட்டேங்க. பருத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு டைம் பாஸே ஆகலை. போய் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு முட்டைக்கறி செய்யலாம், முட்டை தொக்கு மாதிரி வச்சா தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த முட்டை தொக்கு செய்யறதுக்காக நான் போயிட்டேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, காலையில் எப்போவுமே எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு தான் நீங்கள் வந்து இது பண்ணுவீங்களா, டேக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு. மேக்ஸிமம் வந்து அப்படிதாங்க. குளிச்சுட்டு எனக்கு அது குளிக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய வேலை மாதிரி இருக்கும். அதனால எந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணி ரெஃப்ரெஷ் ஆன உடனேவே குளிச்சுட்டு தான் நான் வந்து அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். இதில் ஒரு சோம்பேறித்தனம் இருக்குது. என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து தூங்கி எந்திரிச்சோன்னே அப்படியே நைட்டியோட அப்படியே எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம், லஞ்ச் வேலையை முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த வேலையை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்குள்ளே வந்துடுவேன். ட்ரெஸ்ஸே மாற்ற மாட்டேன். மேக்ஸிமம் அந்த நைட்டிலேயே அந்த டே ஃபுல்லாக ஓட்டிட்டு ஈவினிங்காக குளிப்பேன். அதை வந்து தவிர்த்துக்கிறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன்னா, எந்திரிச்சுனே குளிச்சுட்டு கிச்சனுக்குள்ளே போயிடலாம் அப்படிங்கிற ரூலை எனக்கு நானே போட்டுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், ஒரு மாதிரி செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேலைகளுமே சீக்கிரம் முடியிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறமா முட்டைக்கறி செய்யறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு, ஆயில் காஞ்சோடனே கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை தழை போட்டிருந்தேன். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி அது நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பெரிய ஸ்பூனில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி பழம் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணுங்கள். தக்காளி ஒரு பதம் வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மிளகாய்த்தூள், தென் வந்துட்டு கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணி லைட்டாக சாட்டே பண்ணி அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு உப்பு சேர்த்திட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதித்து தக்காளி பழம் நல்லா வெந்ததுக்கப்புறமா 2லேருந்து 3 முட்டை உங்களுக்கு தேவைக்கேற்ப முட்டை ஆட் பண்ணி அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா இது தொக்கு மாதிரி ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இதே இது வந்து குழம்பு மாதிரி வேணும்னா கொஞ்சம் இது கூட தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிடணும். முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, அப்படியே விட்டுறணும். அப்போ தான் அந்த முட்டை முட்டையோட ஷேப்லேயே வெந்து நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். அம்மா வந்து வெஜிடேரியனுங்கிறனால அம்மாவுக்கு அளவாக வந்து நடக்கலை பருப்பு சட்னி வந்து அரைச்சிருந்தாங்க. எப்போவுமே எனக்கு, பாப்பாவுக்கு, தம்பிக்கு 3 பேர்த்துக்கு மட்டும்தான் முட்டை செய்வேன். இன்றைக்கி சாட்டர்டேங்கிறனால நான் சாப்பிட மாட்டேன். அதனால் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் மட்டும் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு எனக்கும் அம்மாவுக்கும் நடக்கலை சட்னி வச்சு சப்பாத்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. இதுக்கு இடையிலேயே அம்மா பாப்பாலாம் எந்திரிச்சு வந்துட்டாங்க. வந்தோடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பாப்பாவுக்கு தான் சாப்பிட்றதுக்கு வச்சு கொடுக்குறேன். வச்சு கொடுத்துட்டு நானுமே கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னு அவசர அவசரமாக கிளம்பி போயிட்டாங்க. அம்மா வந்து லஞ்ச் நான் பண்ணிக்கிறேன், நீ எதுவும் செய்ய வேண்டாம், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு 8:30க்கு அன்றைக்கி வந்து கிளாஸ் இருந்துச்சு. அதனால சாட்டர்டே அவசர அவசரமாக கிளாஸ்க்கு கிளம்பி போயிட்டேன். நான் இங்கே கிளாஸில் வந்து பெர்மிஷன் கேட்டுட்டாங்க, வீடியோஸ் போட்டுக்க சொல்லியிருக்காங்க. நான் இனி வர நாட்களில் என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து நான் சொல்லித் தருவேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நான் வந்து அவங்களோட வீடியோஸை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நான் கிளாஸ்லேருந்து வந்தோடனே பார்த்திங்கன்னா கம கமன்னு ஒரு ஸ்மெல்லு, என்னடான்னு போய் கிச்சனுக்குள்ளே பார்த்தா கொள்ளுப்பருப்பு ரசத்துக்கு வந்து கொள்ளு தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருந்தாங்க. தென் நான் வந்து இதுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா டீ வச்சுட்டு இருந்தாங்க.
எப்போவுமே நான் எதிர்பார்ப்பேங்க, வீட்டுக்கு வந்தோடனே யாராவது ஒரு டம்ளர் டீ கொடுத்தா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு. எப்போவுமே அம்மா இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத வந்து எங்கள் அம்மா வந்து ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. தென் நான் லஞ்செல்லாம் பார்த்துக்கிறேன், உனக்கு எதாவது வேறு எதாவது வேலை இருந்தால் பாரு, இல்லாட்டி போய் ரெஸ்ட் எடு அப்படின்னாங்க. அதுக்குள்ளே பாப்பா வந்து ஸ்கூல் பேக்கை வந்து அந்த மேலே இருக்க கைப்பிடியை வந்து பிச்சுட்டா. அதை போய் கடையில் கொடுத்து தைச்சி கொடுமா தைச்சி கொடுமான்னு கேட்டுகிட்டே இருந்தா. நம்ம மிஷின்லேயே வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணோம்னா நம்ம அதை வந்து தைச்சிக்கலாங்க. பட் அந்த சேஞ்ச் பண்ணாமல் தயவு செஞ்சு யூஸ் பண்ணிடாதீங்க. பல்லும் அதுக்கப்புறமா அந்த ஊசி போடுற நீடிலோட அந்த இதுவுமே மாற்றுற மாதிரி இருக்கும். அது மாற்றிட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை அந்த பேக்கை வந்து நான் தைச்சி கொடுத்தேன். அதே மாதிரி தம்பியுமே ஹாஸ்டல் கொண்டு போகிற பேக்கோட ஜிப்பு வந்து லூஸ் ஆயிடுச்சு, அதையுமே பிச்சு வச்சுருந்தாரு. சரி அதையுமே ஒரு தைச்சி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி தைச்சி கொடுக்குறக்காக தாங்க உட்காந்து தைச்சிட்ருக்கேன். எங்கள் அண்ணா வந்து இந்த மிஷின் வந்து எனக்கு என்னோடய அண்ணா கொடுத்தாங்க. அண்ணா கொடுத்தப்போ சொன்னா, இதை தைக்காமல் யூஸ் பண்ணாமல் வைக்கிற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போகாத பாப்பா அப்படின்னு. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் அப்படி தாங்க இருப்பேன். அசால்ட்டாக ஏதோ ஒன்று கிடைச்சிச்சா நம்ம அதை வந்து யூஸ் பண்ணாமே துரு பிடிச்ச ஒரு மிஷினெல்லாம் தூக்கி கொடுத்துருக்கேன். பட் எப்போ ஒரு அந்த பொருள் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னு வருதோ அப்போ தான் அந்த பொருளோட தேவை அதிகமாக இருக்கும். அப்படி தான் எனக்கு மிஷின் வந்து தேவை இருந்ததுனால அண்ணாகிட்ட சொன்னோன்னே அண்ணா கார்மெண்ட்ஸ்லேருந்து ஒரு மிஷின் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ எனக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறமா தம்பிக்கு ஒரு பில்லுவுமே ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக எங்கே வந்தோன்னு பார்த்துட்டிங்கன்னா, அம்மா எப்போ எல்லா வருஷமுமே வந்து நகைச்சீட்டு போடுவாங்க. நான் குழந்தையா இருக்கப்ப இருந்து இப்படி சேர்த்து வச்சுதாங்க எனக்கு 100 பவுன் போட்டு கட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்துட்டு போட்டிருந்த சீட்டுக்கு என்ன எடுக்கலாம் அப்படின்னு யோசித்தப்போ பாப்பாவுக்கு வந்து செயின் எடுத்துக்கலாம், உள்கழுத்து செயினும் பெரிய செயின் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் வேண்டாம் செயின் தான் இருக்கே அப்படின்னா, இல்லை பாப்பா வந்துட்டு பெரிய பொண்ணு ஆனால் போடுறதுக்கு வேணும் பேசாமல் இருன்னு சொல்லிட்டு அம்மா வந்து எடுத்தாங்கங்க. அப்புறம் ஒரு ரிங் ஒன்று எடுத்தோம். அதாவது மந்த்லி வந்துட்டு 20,000 வந்து சீட்டு போடுவாங்க. அதுக்கு எடுக்கிறப்போ நம்ம செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்கலாங்க. அன்றைக்கி வந்து ஒரு 5 பவுனுக்கு பக்கம் வந்துட்டு இது போட்டிருந்தோம், செயின் எடுத்திருந்தோம். அப்புறம் 1.5 பவுனுக்கு சின்ன செயின், ஒரு தோடு, ஒரு ரிங் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் இயர்க்கான ஸ்டார்ட் அப்போ திருப்பியுமே ஒரு கோல்டு சிட்டு போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. வந்தோடனே வந்து ஆன் the வேல பார்த்துட்டிங்கன்னா லூலு மால் கிட்ட வந்துட்டு இந்த கடையெல்லாம் பார்த்தோங்க. இந்த ஸ்ட்ரீட் சைடு அந்த கல்லை இதெல்லாம் விற்பாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்தோன்னே பாப்பாவும் தம்பியும் போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிட்டு போயிட்டாங்க. போய் சாப்பிட்டுட்டு லூலு மால்குள்ளெல்லாம் போகலங்க, சும்மா அங்கே சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு அடுத்த நாள் காலையில் அம்மாவும் தம்பியும் வந்து ஸ்கூலுக்குமே கிளம்பி போயிட்டாங்க. இது வந்து அதுக்கு அடுத்த நாள் ஈவினிங் எடுத்த ஃபுட்டேஜு. எங்கள் ஊரில் வந்து கோயில் நோம்பி போட்டிருக்காங்கங்க. பயங்கர ஸ்பெஷலாக இருக்கும். நிறைய கொண்டு இறங்குவாங்க இந்த கோயிலில். நிறைய ரஷ் இருக்குங்க. பட் எனக்கு வந்து தொடர்ந்து கிளாஸஸ் இருந்ததுனால எனக்கு போகவே முடியல. இடையில ஒரே ஒரு நாள் காலையில் மட்டும் போய் கடகடன்னு சாமி கும்பிட்டு ஓடி வந்துட்டேன். ஆனால் எப்போவுமே அந்த திருவிழானா லைட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கேம்ஸு இதெல்லாம் வந்து பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கப்போ எங்கள் அப்பா கை பிடிச்சிட்டே போவேன். எங்கள் அப்பா வந்து அப்போல்லாம் வந்து 10 ருபீஸ் இருந்தாலே நிறையா வாங்கலாங்க. அப்போ அப்பா வந்து அவ்வளோ வாங்கி கொடுப்பாரு, நான் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. இன்றைக்கி நான் பாப்பா கூப்பிட்டு போகிறப்ப எனக்கு என்னோடய அப்பா தாங்க ஞாபகத்துக்கு வந்தாங்க. ரொம்ப மிஸ் பண்ணேன். கோயிலில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ராட்டினம்லாம் சுற்ற வைப்பாங்க. பட் வந்து பாப்பா ராட்டினம் சுற்றலை. சரி அங்கே கொஞ்சம் பர்ச்சேஸ் மட்டும் பண்ணிட்டு வந்துட்டோம். அங்கே வந்து ஊர் கோயிலுங்கிறதுனால பாப்பாவோட ஃப்ரெண்டுமே அங்கே வந்திருந்தாங்க. ஸோ ஃப்ரெண்டோடு சேர்ந்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே வந்து இதெல்லாம் தாங்க வாங்கியிருந்தா. ஸ்டெட்டு மட்டும்தான் வாங்கி கொடுத்தா. மற்ற எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். நார்மல் டேஸ்க்கு நோம்பி நாள் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கூடவாக இருக்கும். பட் ஸ்டெட்டெல்லாம் கம்மியான ரேட்டில் இருந்துச்சு. சரின்னு சொல்லி ஸ்டெட்டு மட்டும் வாங்கிட்டு அப்புறம் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோஸ் வாங்கி சாப்பிட்டு வந்தாங்க. அவ்வளோதான், அன்றைக்கான டே இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.